ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் குலசாமி வாழைப்பந்தல் முனுகப்பட்டு பச்சையம்மன் கோவில். இந்த வீடியோவில் இந்த பச்சையம்மன் கோவிலை பற்றி தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote Shopping app. இவங்க தான் இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வாழைப்பந்தல் முனுகப்பட்டு பச்சையம்மனில் காலையில் அபிஷேகத்துக்காக டோக்கன் வாங்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இது காலையில் அஞ்சு மணிக்கு இது எடுத்த வீடியோ. அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய ஃபேமிலியை வந்து நாங்கள் பொங்கல் வைக்கும்போது, பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் குடும்பத்தில், நாம் சொந்த பந்தங்கள், நாம் வேலை செய்யும் இடத்தில் நம்மளுக்கு பண வரவு நல்லது, எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாம் ஒரு ஒரு கோவில்லையும் போயிட்டு ஒரு ஒரு கோவில்லையும் நம்ம குலதெய்வத்தல் கோவிலில், அப்புறம் மாரியம்மன் கோவிலில், அப்புறம் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில், பெரியபாளையம் பாளையத்தம்மன் கோவிலில், இந்த மாதிரி பலவிதமான கோவில்களில் நம்ம போயிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு காரணமே நாம் எல்லோரும் நம்மளுக்காக எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் இந்த பொங்கல் வைக்கிறது நம்ம. இது பார்த்திங்கன்னா இந்த கோவில் எங்களுடைய குலசாமி கோவிலில் சுற்றி இது எல்லாமே பார்த்தோன்னா நிறைய ஃபேஸ் இருக்குது. இங்கே பொங்கல் வைக்கும்போது எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டம் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் கோவிலுடைய அபிஷேகம் முடிஞ்சிட்டு அதற்கு பிறகு சாமி அலங்காரம் பண்ணுற அந்த டயத்தில் நம்மக்கிட்ட பொங்கல் வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் முடி காணிக்கை கொடுக்கறது, இது எல்லாமே அந்த நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு எட்டு மணிக்கு அப்புறம் நம்ம மூலஸ்தானத்தாண்ட போயிட்டு சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக க்யூவில் போயிட்டு நிற்கலாம். அந்த க்யூ டிக்கெட்டு ஸ்பெஷலாக போனோம் அப்படின்னா ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாய் ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்த காரணத்தினால் நாங்கள் ஐம்பது ரூபா டோக்கனில் நாங்கள் போனோம். ஃப்ரீ தரிசனம் போனால் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயாவது ஆகிடும், ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவராவது ஆகிடும். அந்த கூட்டத்துக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷல் டிக்கெட்டில் போனோம்.
பச்சையம்மன் கோவில்ன்றது வந்து எங்களுடைய குலசாமி. எனக்கு கருத்து தெரிஞ்சதில் இருந்து எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து இந்த பச்சையம்மன் கோவிலில் தான் கூப்பிட்டு போயிட்டு பொங்கலை வச்சுக்கின்னு வருஷ வருஷம் ஆடி மாதம் கொண்டு போயிட்டு நாங்கள் எங்களுடைய ஃபேமிலியோட எங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் போயிட்டு ஆடி மாதம் போய் பொங்கல் வச்சுட்டு வருவோம். இப்போ நாங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால நாம் ஆடி மாத டயத்தில் கரெக்டாக நம்ம லீவ் போட்டு போக முடியாது. அதுவும் இல்லாமல் பச்சையம்மன் கோவிலுக்கு திங்கட்கிழமை தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோன்னா காது குத்துறவங்க, கல்யாணம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நம்ம ஒர்க்கிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து அந்த சண்டேஸில் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்காக நம்ம போயிட்டு வருவோம். இது பார்த்திங்கன்னா எங்களுடைய நாங்கள் வருஷம் வருஷம் சாமி பார்க்கும்போது இந்த மாதிரி வருஷத்தட்டோடு தான் வச்சு புடவை, பூவு, தேங்காய் சட்டு, பழம், பொங்கல் வச்சது எல்லாமே வச்சு நாங்கள் சாமிக்கு போய் அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தீபாரத்தனை காட்டும் போது நாங்கள் போய் பண்ணிட்டு தான் வருவோம் சாமியை பார்த்துட்டு. இது வந்து பார்த்தோன்னா கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இது வந்து ஸ்பெஷல் லைன். இது இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் லைன். நார்மல் லைனில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக, எவ்வளோ சூப் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதனுடைய பிக்சர்ஸ் தான் எல்லாமே வரைஞ்சிருக்காங்க. அது நம்ம மாடி மேலே பார்க்க, அந்த மேலே கீழே இருந்து சாமிக்கு முன்னாடி நம்ம மேலே அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக ஒரு ஒரு சாமியும் அழகாக வரைஞ்சிருப்பாங்க. இது வந்து ஐம்பது ரூபா லைன் டிக்கெட். இது அதில் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. மேக்ஸிமம் ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அந்த பிரசாதம் வந்து நாங்கள் எல்லாருக்குமே அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு வருவோம். அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி தான் அன்னதானம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அங்கே போய் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த பொங்கல் வந்து எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ தான் இது. நாங்கள் லைவாக எடுக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இது என்னுடைய மனைவி, இது என் நான், என்னுடைய பையன்தான் வந்து மூணு பேரும் போயிட்டு அந்த கோவிலில் ஃபுல்லாக வந்து பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சாமிலாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் இந்த பிரசாதம் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு வேணான்னு சொல்லிடுறாங்க.
நம்ம வந்து கோவிலுடைய கோ பொங்கல் வச்சு அந்த பிரசாதம் தான் கொண்டு போயிட்டு எல்லாருக்கும் தரோம். ஒரு சிலர் வேணும்னு விரும்பி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு வேணாங்க பரவாயில்லைங்க நான் அப்படின்ட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் உள்ள சாமி இன்னும் பார்க்கல, நான் பார்த்துட்டு வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால் யாருக்கு கொடுப்பனை இருக்கோ அவங்கக்கிட்ட இதை கொடுக்கும்போது அழகாக வாங்கிக்குவாங்க. அதில் ஒரு நண்பர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் எத்தனை கொடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு எனக்கு சொல்கிறாரு. அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். அவருக்கு வந்து இருக்குதுங்க பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். நாம் எத்தனை போய் பிரசாதம் கொடுக்குறோம், அந்த பிரசாதம் வந்து அவர் நம்மளை வந்து நீ சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்கள். இது வந்து அந்த சாமியே வந்து நம்மளை கேட்குற மாதிரி இது. அதனால் வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சு முடித்து எல்லாருக்கும் எடுத்துன்னு கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சண்டேன்றதுனால முகூர்த்த நாள், நிறைய காது குத்தல், அதே மாதிரி நிறைய கல்யாணம் எல்லாமே வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆறு மணிலாம் முதல்ல கூட்டமே கிடையாது. இது வந்து ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி டைம் இது. இந்த டைமில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள் அதுக்குள்ளே, அதுவும் சண்டேஸ் இது. இதுதான் என்னுடைய ஃபேமிலி. நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது எடுத்த வீடியோ இது. இது கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இது என்னுடைய புதிய ஒரு வாகனம் வாங்கினதுனால நாங்கள் அந்த கோவிலில் எங்கள் பச்சையம்மான்றதுனால பூஜை போட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முழு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.